படும். நல்லா அப்படி அப்படியே நீந்தும் பாருங்க, அழகா நீந்தும் மீன். அந்த மீன் தண்ணீர்ல நீந்தி போகும்போது அவ்வளவு அழகா இருக்கும். அதனுடைய உடல் அமைப்பு அப்படி. அடுத்தது இன்னொரு உதாரணம் சொல்றாரு. என்னது? பச்சையா இருக்குமே, அப்படி தத்தி தத்தி போகுமே, நம்மளாம் ஒன்னாம் வகுப்புல விளையாட்டு போட்டி வச்சாங்களே, என்ன போட்டி? அடடா டேய், யானை இல்லடா, யானை இப்படி நடந்து மூக்கு பிடிச்சிட்டு போகும்டா.
Mohanambal யாரு?
கை இப்படி வச்சுட்டு வச்சுட்டு போகுமே, தவளை.
இல்ல, மோகனாம்பலா இல்ல என்ன? சா Mohanambal.
அந்த தவளையும் தண்ணியில தான் இருக்கும், அதே சமயம் நிலத்திலேயே இருக்கும்.
அதானே. இல்ல, சா மோகனாம்பல்.
தவளை இருவாழின்னு சொல்லுவாங்க, நீரிலும் இருக்கும் நிலத்திலையும் இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? பாத்துக்கலாம். போயிட்டீங்க.
அந்த தவளை தண்ணியில இருக்கும்போது என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, இந்த தோல் இருக்கு பத்தியா, உடம்பு தோல் பச்சையா இருக்குமே, அதுல சுவாசிக்கும். தண்ணிக்குள்ள இருந்துட்டே சுவாசிக்கும். வெளியே வந்துச்சுன்னா நுரையீரல்ல சுவாசிக்கும். அதனுடைய உடல் அமைப்பு அப்படி. அப்படியே நாக்கு இருக்கு பாரு, அவ்வளவு தூரத்துக்கு அந்த பூச்சி போய் டபக்குன்னு பிடிக்கும். அந்த நாக்குல பசை இருக்கு, நம்ம பள்ளி இருக்குமே வீட்டுல மேல செவுத்துல, அந்த மாதிரி அந்த நாக்கு அப்படியே நீண்ட உடனே அந்த பூச்சி போய் டபக்குன்னு பிடிச்சிட்டு வந்துடும், முழுங்கிடும். ஆமா, அதே போல தவளைக்கு பாத்தீங்கன்னா முன்னங்கால் சின்னதா இருக்கும், பின்னங்கால் ரெண்டும் நீளமா இருக்கும். அதனாலதான் அது தத்தி நீளமா அது இருக்கும், தாவி போகும் நல்லா. அப்ப அந்த விரல் இலையில ஜவ்வு இருக்கும். எதுக்காகனா அது பிடிச்சி தாவி போறதுக்காக. அப்ப அந்த மாதிரி போகும்போது அதுக்கான உடல் பக்குவம் அதுக்கு வேணும். இந்த தகவமைப்புன்னு சொல்றது இதுதான். அப்போ மீனுக்கு அப்படி இருக்கு, தவளைக்கு இப்படி இருக்கு, பறவைக்கும் அப்படி இருக்கு. ஒவ்வொரு விலங்குகளுக்கும் அந்த உடல் அமைப்பு, தகவமைப்பு, வாழும் இடம், இது எல்லாமே மாறுது. அப்ப நம்ம இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், நீர்லையும் வாழும் நிலத்திலையும் வாழும்னா முதலையும் அப்படிதான், ஆமையும் அப்படிதான், தண்ணியிலும் வாழும் தரையிலும் வாழும். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து, சரியா? அடுத்தது கயல் கேக்குறா, அப்பா இப்படி சொல்றியப்பா, இப்ப என்னால பறக்க முடியல, சரின்னு வந்து அழுதனா, அப்ப போட்டியில ஜெயிக்கிறவங்க எல்லாம் இப்படிதான் தோத்துட்டா அழுவாங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப சொன்னாரு, அந்த மாதிரிலாம் அழக்கூடாதுமா, இந்த பறவை பறக்கிறத பார்த்துதான் நம்ம ரைட் சகோதரர்கள்னு 2 பேர் இருந்தாங்க. அவங்க 2 பேருமே விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. நம்ம சொல்றோமே ஏரோப்ளேன், ஆகாய விமானம்னு சொல்றோம் இல்லையா, அதை கண்டுபிடிச்சாங்க.
அந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் இது பத்தாதா, அப்புறம் ஏதோ தப்பு நடந்தது போல, அதை சரி பண்ணலாம்னு சரி பண்ணுவாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போகலையே, அதுக்கு என்ன பண்ணலாம், சரி வேற மிஷின் மாத்தி வைக்கலாம். அந்த அறிவியல் கண்டுபிடிப்புக்கு எது எது வேணுமோ, எவ்வளவு வேணுமோ அதை தெரிஞ்சு சேர்த்து அதை முடிஞ்சு இத்துணைன்னு பார்த்தோம் பாருங்க செய்யுள்ள, இத்துணையா இவ்வளவா அப்படிங்கிற மாதிரி அந்த கண்டுபிடிச்சி அதையெல்லாம் ஒண்ணு சேர்த்துதான் ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடிச்சாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாங்க இல்லையா ரைட் சகோதரர்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா 1903, 1903 வருஷம் டிசம்பர் மாசம் 17ஆம் தேதி 12 நொடிகள் இப்படி செய்யறோம் இல்லையா? ஆமா, அந்த மாதிரி 12 நொடிகள் அந்த ஏரோப்ளேன் அவங்களோட சொந்த இடத்துலயே மேல பறக்க விட்டோன்னே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்தது பாரு, அவ்வளோ சந்தோஷம். ஒரு ஏரோப்ளேன் வானத்துல தானா பறக்குதுன்னா சும்மாவா? பறவையை பார்த்தோன்னே ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சாங்களா? ஒரு வேலைய எளிதாக செய்வதற்காக கண்டுபிடிக்கப்படுறதுதான் அறிவியல் கண்டுபிடிப்பு. ஒரு செயலை எளிதாகவும் விரைவாகவும் செய்வதற்காக, செய்யும் நோக்கத்திற்காக கண்டுபிடிக்கப்பட்டது அறிவியல் கண்டுபிடிப்பு ஆகும். இப்ப நமக்கு என்னென்ன அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொலைக்காட்சி இருக்கு, கணினி இருக்கு, நம்ம இப்ப பார்க்குறோமே மடிகணினி இருக்கு. எல்லாமே நம்மளுடைய வேலையை எளிதாக்குகின்றன. இப்ப நம்ம மதிப்பீடு பார்க்க போறோம். நான் நடத்தின பாடத்துல இருந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்க போறேன், தெரியுதா? கேட்கலாமா? ரைட்டு, கேட்கலாம் பாருங்க. இப்போ அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல தொலைக்காட்சிய கண்டுபிடிச்சவர் ஜான் பெயர்டு அப்படின்னு சொல்லுவோம். தொலைபேசி டெலிஃபோன் சொல்றோமே, டெலிஃபோன், அதை கண்டுபிடிச்சது அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். நம்ம இப்ப வீட்டுல லைட் போடுறோமே, பல்பு, மின்சார விளக்குன்னு சொல்லுவோம். அதை கண்டுபிடிச்சது தாமஸ் ஆல்வா எடிசன். இப்பதான் டிவி வந்துருச்சு. அப்புறம் வீட்டுக்கு வீடு ரேடியோ பாடும், இப்ப கூட பாடும், எஃப்எம் சொல்றோம் இல்லையா, அந்த எஃப்எம், அந்த வானொலியை கண்டுபிடிச்சது மார்கோனி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்க போறேன். கோழி இருக்கு, வான்கோழி இருக்கு, காகம், பருந்து, கழுகு, குருவி, நெருப்பு கோழி, புறா, மயில், இது எல்லாமே இருக்கு. இதுல எது உயரமா பறக்கும், எது குறைவான உயரத்துல பறக்கும் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும்.
ஆமா பாருங்க, வலுவூட்டல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க எழுதி உங்க டீச்சருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. கண்டிப்பா குட்டு போடுவாங்க. ஸ்மைலி ஃபேஸ் தான் வாங்கணும். ஆஹா அதெல்லாம் முடியாது, நீங்களே எழுதுங்க. பசங்களா இவ்வளோ நேரம் நடத்துறோமா? Very good, very good. செய்யல பார்த்தோம், கயல் பார்த்தோமா? கயல் என்ன பார்த்தோம்? கயல் மட்டும் சொல்லக்கூடாது, கயல் பார்க்கணும். நானும் பறக்க போறேன். அது என்ன கத்துக்கிட்டோம்? அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம படிக்கணும். நம்மளும் நாசால அந்த அறிவியல் கூடங்கள்ல நம்மளும் ஒரு ஆளா போய் உக்காந்து அந்த வான வீதியில் நம்மளுடைய படிப்பை வைத்து எண்ணும் எழுத்தையும் கற்றுக்கொண்டதை வைத்து நாமும் ஒரு விண்கலத்தை அந்த விண்வெளி ஓரத்துல நம்ம ஓட்டணும்னு சொல்லி உங்களை நான் வாழ்த்துறேன். கண்டிப்பா அதை செய்வீங்க. உங்களுக்கு அந்த திறமை உண்டு, உண்டு, உண்டு.